S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான தலச்சங்கடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதையும் தாண்டி மாடு எங்கே இருக்குது இது எல்லாமும் பார்த்துடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான கிடாரி. ரெண்டு பல்லுக்கு அருமையான அளவான கிடாரிங்க. சூப்பராக இருக்குது கிடாரி பார்க்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு பொறுப்பாக வளர்த்துருக்குறாங்க மாட்டை அப்படி தான் சொல்லணும். நல்ல ஒரு பேக் வெயிட்டு, தேவையான உயரம், அருமையான மடியமைப்பு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது மாடு. கண்ணு ஒரு பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு சூப்பரான ஒரு சவளச்சட்டை சினை மாடு, ஒரு அழகில் சிறந்த மாடாகவே சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு மாடு நல்ல உடலமைப்போடு இருக்குது. நல்லா நீட்டு போக்கில் ஒரு அருமையான முகலட்சணத்தில் இருக்குங்க. தலைச்சனுக்கு ஒரு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப இளம் பொருளுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். வெறும் ரெண்டு பல்லுக்கு தலைச்ச கிடாரிங்க. ஒரு அழகுக்காக இந்த மாட்டை வாங்கலாம். ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்கறதுக்கு, இல்லை எனக்கு வந்து வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. சுழி தவறு இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட ஓனர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.